குருவே சிவம் நான் உங்கள் சங்கமேஸ்வரன் ஜென்ம நட்சத்திர தோஷமும் பரிகாரமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் தோஷமாற்றது எனினும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தோர் காமதேனுவை பூஜித்தாலும் பட்டீஸ்வரத்தில் உள்ள தேனுபுரீஸ்வரரை வழிபட்டாலும் நல்ல செயல்கள் எல்லாம் இடையூறின்றி வெற்றியுடன் நடைபெறும் மேலும் ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் சூரிய சித்தாந்தம் அடிப்படையில் ஜோதிட சாஸ்திரம் கற்க விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் பஞ்சபூதங்களை அடக்கியாலும் பஞ்சபட்சி சாஸ்திரம் முறையாக கற்க விருப்பம் உள்ளவர்களும் பிரபஞ்சத்தில் உள்ள நவகிரகங்களின் மிந்தாந்த கதிர்வீச்சு அலைகளை நம் உடம்பில் இழுக்கும் அரிய கலையை கற்க விருப்பம் உள்ளவர்களும் வீடியோவில் உள்ள காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் ஜாதகம் திருமணப் பொருத்தம் என் கணிதப்படி பெயர் மாற்றம் ட்ரோனாலஜி மற்றும் காலச்சக்கரப்படி பெயர் சக்கரம் அமைத்தல் போன்றவை குறைந்த கட்டணத்தில் பார்க்கப்படும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள என்னுடைய காண்டாக்ட்